பாம்பு வந்து தூக்கிட்டு பாம்பு பாடுமா பாரு இங்க பாரு எத்தோ
என்னெல்லாம் நடக்கு? ஆ, என்ன நடக்கு? காலைல ரத்தம் வந்துன்னு சொன்னாளா? ஆ, இல்ல இல்ல சும்மா கால் தட ஒரு ஆளை பாரு. பப்ளு, உன் காலுக்குள்ள என்ன இருக்கு பாரு, முள்ளு, அதுல போய் உட்காந்துருக்க. பப்ளுமா, எலும்பு எலும்பு, இந்த பாரு முள்ளு, அந்த பாரு முள்ளு மக்களே, எலும்பு எலும்பு, தங்க பிள்ளை இளங் எலும்புங்க ரெண்டு பேரும். பப்ளு இப்ப இறங்கு வட்டலுக்கு நீ.
பாம்பு வந்து சுத்திட்டு பாப்போம்.
ஓ யோமா காலுத்தியம்மா. சரி வாங்க போவோம் வாங்க.
எட்டோ.